குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
We Durairaj தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, சிவன் வந்துட்டு விழிப்புணர்வு நிலையில் வந்துட்டு நம்மளுடைய ஆத்மாவும் சிவனோட ஆத்மாவும் ஒரு கலந்து ஒரு உறவாடுகிற நிலை தான் வந்துட்டு மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்லிமெண்ட்டு மாகாணத்தில் கூட பார்த்திங்கன்னா இப்போ நடராஜரோட உருவத்தை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நாளில் வந்துட்டு சிவபெருமானும் சக்தியும் இணைந்து ஒரு நடனம் ஆடுகின்ற ஒரு தருணம் மகா சிவராத்திரிங்கிற ஒரு நல்ல நாள். இந்த மாசி மகா சிவராத்திரிக்கு இன்னொரு உள்ள அர்த்தமும் ஒன்று இருக்குது. உங்கள் குலதெய்வத்தை வழிபடணுங்கிறது ஒரு அர்த்தம் இதில்.
நிச்சயமா சார். இப்போ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விசேஷமா இந்த 12 ராசியை சேர்ந்தவங்களும் வந்து தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னா என்னென்ன பொருட்களை தான தர்மம் செய்யலாம்?
மிதுன ராசியினர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மிதுனம் வந்துட்டு சிவனுக்கும் ரொம்ப பிரியமான ஒரு வீடு. ஏன்னா அதில் திருவாதிரைங்கிற நட்சத்திரம் வந்துட்டு சிவபெருமான நட்சத்திரமே வந்துட்டு இங்கே இருக்குதுங்க. ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு தனுசு ராசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற வாத்தியாரை தாண்டி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல ஒரு வாத்தியார்களுக்கு அவங்களால ஃபேமிலிக்கு இவங்கனால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ. மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மம் வந்து பார்த்திங்கன்னா, மேஷம்னா திருவண்ணாமலை, ரிஷபம்னா திருவானைக்காவல், மிதுனம் வந்து காட்டுஸ்தலம் காளாஸ்தி, அதுக்கப்புறம் கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்துட்டு மகா சிவராத்திரி அது சிவனுக்கு உகந்த மிக பிரபலமான அதுவும் மிகவுமே வந்து பலன் தரக்கூடியது வந்து மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி விரதத்துக்காக ஒரு கதைகள்லாம் இருக்கும்ல சார், அது என்ன, எதுக்காக வந்து அந்த மகா சிவராத்திரி அப்படின்ற அந்த விரதம் வந்து கடைபிடிக்கப்படுது?
மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்துட்டு விழிப்புணர்வு நிலையில் வந்துட்டு நம்மளுடைய ஆத்மாவும் சிவனோட ஆத்மாவும் ஒரு கலந்து ஒரு உறவாடுகிற நிலை தான் வந்துட்டு மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி அப்படிங்கிறது ஒன்று வந்துட்டு இருக்கும். பட் மாசி மாதத்தில் வர்றது சிவராத்திரி தான் வந்துட்டு நம்ம மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சொல்கிறோம் வரோம்.
அதுல என்ன அப்படி விசேஷம் இருக்கு சார்?
இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வீடு தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான் அப்படிங்கிறது நம்ம சொல்ல வரோம். இப்போ அந்த சனி பகவான் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார், சனி பகவான் வீட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். அப்போ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நேர் எதிர்த்த அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில் இருந்து தேய்பிறை அமைப்பில் வந்துட்டு மறுபடியும் வளர்ப்பிறை அமைப்பை நோக்கி வரும்போது மகா சிவராத்திரிங்கிற பண்டிகை வந்து சிவனும் சக்தியும் இணைந்து செயல்படும் தருணம் அப்படிங்கிறது ஒரு இது வருதுங்க, சரிங்களா? அது இப்போது நடக்கிற நாளும் கூட வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 8 உலக மகளிர் தினம் அன்னைக்கு நடக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு மாபெரும் இயக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அது இணைகிறது தான் வந்துட்டு மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த நாளில் வந்துட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்துட்டு முழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது, எல்லாருமே இருக்கணும்.
எதுக்காக அதுக்கான காரணம் என்ன? நைட்டு அந்த மாதிரி கண் விழிக்க வேண்டும் சிவராத்திரி அப்படின்னு சொல்றது, அதுக்கான காரணம் என்ன?
நைட்டு நீங்கள் கண் முழிக்கிறதுனா நீங்கள் டெய்லி தான் தூங்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா, லைஃப்பில் வந்துட்டு. ஸோ அந்த ஒரு பர்டிகுலராக சில டேஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம முழிக்கணும்னு சொல்ல வரோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சொல்ல வரோம். வைகுண்ட ஏகாதசி வந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் ஒரு டைமில் வரக்கூடிய ஒரு விசேஷம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மார்கழி மாதம் முடிஞ்சு தை மாதம் ஆரம்பித்து அந்த ஆடி மாதத்துக்கு முன்னாடி வர நடக்கக்கூடிய ஒரு முக்கிய விசேஷம். ஸோ சிவனும் விஷ்ணுவும் ஒரு முக்கிய பங்காக வகிக்கிறாங்க, ஓகேங்களா. இரவு பொழுதுக்கு வந்துட்டு சிவன் வந்துட்டு ரொம்ப முக்கியமான கிரகமாக வருவார், ஓகேங்களா. அதனால் அவரே வந்துட்டு எல்லாத்தையும் வழி நடத்துகிற ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுக்கானால தான் சிவன் வந்து சனிபகவானோட வீட்டு, அதாவது சூரியனே வந்துட்டு பார்த்திங்கன்னா சூரிய நாராயணன் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவரும் ஹரியும் சிவனும் ஒன்றுங்கிற கேட்டகரியில் வரனால அந்த சூரியன் ட்ராவல் பண்ணுற இடத்த வச்சு இருக்கிறனால அந்த இடத்துல சூரியன் வந்து சனிபகவான் வீட்டில் இருக்கார். சனி பகவான்னா இருட்டு, சரிங்களா. சூரியன் வந்து ஒரு விழிப்புணர்வு நிலை, ஒரு தேஜஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் நைட் அந்த முழிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு ஆத்மா வந்து ஒரு என்லைட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து நடக்க ஆரம்பிக்கும். அது நீங்கள் அந்த விரதம் இருக்கும்போது தான் அதோட ஒரு பவர் வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அது
மகா சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது எப்படி அனுஷ்டிக்கணும்?
மகா சிவராத்திரி விரதம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு பொழுது வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீர் மட்டுமே அருந்தி, கொஞ்சம் முடியாதவங்க வந்துட்டு பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், சரிங்களா. ஒரு நாள் முழுக்க உபவாசம் இருக்கணும். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவனை பற்றிய ஒரு பாடல்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாடல்கள் வந்துட்டு பாடுறதும், சிவ கதைகள் கேட்குறதும், சிவ புராணம் பற்றி பேசுகிறதும், ஸ்கந்த புராணம், பத்ம புராணம் இதெல்லாம் கேட்குறதும் படிக்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வந்து காலையிலேருந்து ஆரம்பித்து சிவன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இன்னொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா தில்லை அம்பலத்தான் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பரதநாட்டிய கலைஞருக்கு அவர்தே ஒரு ஆதாரம் அப்படிங்கிற, ஏன்னா அவரே வந்து பார்த்திங்கன்னா உலக இயக்கங்களுக்கு அவர் தான் வந்து அதிபதியாக இருக்கிறார். அவர் நடனத்தில் தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம பார்லிமெண்ட்டு மாகாணத்தில் கூட பார்த்திங்கன்னா சிவபெருமானோட அந்த ருத்ர சிம்பிளும் வச்சுருப்பாங்க, நடராஜரோட உருவத்தை வச்சுருப்பாங்க. ஸோ நடராஜர் தான் எல்லாத்தோட இயக்கத்துக்கும் இருக்கிறார். ஸோ அந்த நாளில் வந்துட்டு சிவபெருமானும் சக்தியும் இணைந்து ஒரு நடனம் ஆடுகின்ற ஒரு தருணம் மகா சிவராத்திரிங்கிற ஒரு நல்ல நாள். அதனால தான் அந்த நாளில் வந்து அதை கண் விழிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கண் விழிக்கணும், தூங்கக்கூடாதுங்கிறது சொல்கிறாங்க.
நிச்சயமா சார். இப்போ மகா சிவராத்திரி அன்னைக்கு வீட்டிலேயே நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் எங்களோட பூஜை அறையிலே பண்ணணும்னா என்ன மாதிரி பண்ணிக்கலாம்?
வீட்டிலேயே பூஜை அறை வழிபாடு நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க, ஓகேங்களா. உங்கள் வீட்டில் வந்து ஒரு சிவனோட படமோ இல்லாட்டி ஒரு சின்னது ஒரு லிங்கமோ, பெரிய லிங்கம் கண்டிப்பாக வீட்டில் வச்சு பூஜை பண்ணக்கூடாது. ஒரு சின்ன லிங்கமோ வச்சு பூஜை பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 4 கால பூஜை அப்படிங்கிறது இருக்கும். அர்த்தஜாம பூஜையில் வந்து நைட்டு ஒரு 7-8 மணிக்கு ஆரம்பித்து அடுநாள் மறுநாள் காலையில் ஒரு 4:30 5 மணி வரைக்கும் ஒரு பூஜை ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு பூஜை இருக்குது, ஒவ்வொரு திரவியங்கள் இருக்குது. புஷ்பாஞ்சலி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரவியங்கள் செய்கிறது, பன்னீரில் பண்ணுறது, அப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் வீட்டில் இருந்தே கூட பண்ணலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு சில விஷயங்கள், ஒரு பலகை, அதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு தட்டு, அதுக்கப்புறம் ஒரு சிவலிங்கம் சின்னதாக ஒன்று வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு அந்த சிவனை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பலகை, இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சு நீங்கள் வீட்டில் கூட பூஜை பண்ணிக்கலாம். அது முடியாத பட்சத்தில் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன சிவன் கோயிலில் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாசி மகா சிவராத்திரிக்கு இன்னொரு உள்ள அர்த்தமும் ஒன்று இருக்குது. உங்கள் குலதெய்வத்தை வழிபடணுங்கிறது ஒரு அர்த்தம் இதில்.
குலதெய்வத்தை வழிபடணும். அந்த சிவராத்திரி தினத்தன்றைக்கு வந்து கண்டிப்பா குலதெய்வத்தை வழிபடணும் அப்படியா?
கண்டிப்பாக வழிபடணும். ஏன்னா குலதெய்வத்தினோட முதல் அதிபதியே வந்து சிவபெருமானே வருவார். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் கிராமத்துலேயும் நடக்கும். இந்த திருநெல்வேலி சைடு, இந்த மதுரை சைடுலாம் வந்து மாசி கொடைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொடை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தான தர்மங்கள்,
கொடை அப்படின்னு சொல்றது அந்த ஊர் திருவிழாவை தானே அப்படி சொல்லுவாங்க.
ஊர் திருவிழா தான் சொல்லுவோம். பட் அந்த இது வந்து ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய தான தர்மங்கள் பண்ணுறது, நிறைய பேருக்கு வந்துட்டு சொந்த பந்தங்களை மீட் பண்ணி அவங்களுடைய சுக துக்கங்களை வந்து பகிர்ந்து கொள்கிறனால வந்துட்டு மகா சிவராத்திரி இருக்கும். மகா சிவராத்திரிங்கிறது வெறும் வந்துட்டு ஒரு இறை வழிபாடு மட்டும் கிடையாது. சமூகத்தின் ஒரு அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அவங்க அவங்களோட குல மக்களையும் முன்னோர்களையும் வந்துட்டு வழிபடுற ஒரு நல்ல நாள் அது மகா சிவராத்திரிங்கிறது.
நிச்சயமா சார். இப்போ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு விசேஷமா இந்த 12 ராசியை சேர்ந்தவங்களும் வந்து தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னா என்னென்ன பொருட்களை தான தர்மம் செய்யலாம்?
நல்ல கேள்விங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அது சிவனுக்கு கொடுக்கறதும் அதே மாதிரி இன்னொரு ஆஸ்பெக்டில் அப்படியே கொஞ்சம் திங்க் பண்ணிங்கன்னா இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இப்போ இருப்பாங்க பார்த்தீங்களா நோயாளிகளுக்கு, அவங்களுக்கு வந்துட்டு பாலை வந்துட்டு நீங்கள் விநியோகம் பண்ணுறது. ஏன்னா மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பால் வந்து கொடுக்கறது வந்து கொடுத்தீங்கன்னா சிவனோட பரிபூர்ண அருள் வந்து மேஷராசினருக்கு ரொம்ப நல்லபடியாக கிடைக்குங்க.
ரிஷபராசினருக்கு
ரிஷபராசி நேயர்களுக்கு வந்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கஷ்டப்படுற குழந்தைங்க இருப்பாங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறது இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து செய்கிறது. இதுக்கும் சிவனுக்கும் என்ன சார் கனெக்டிவிட்டி அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா சிவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு கஷ்டம்னா உதவக்கூட சூழ்நிலை இருப்பாங்க. நீங்கள் செய்ய போகிற இந்த திடீர் உதவி உங்களுக்கு வந்துட்டு திடீர்னு சில அதிர்ஷ்டங்களையும் சில செல்வங்களையும் சேர்க்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அந்த நாளில் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பேனா ஒரு பென்சில் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பக்கத்து ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட கொடுத்தா கூட உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த நாளில். இல்லை ஒரு நல்ல ஒரு நீங்கள் நல்ல ஒரு வசதியாக இருக்குங்க, என்னால் ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸோட எடுத்து கட்ட முடியும்னா தாராளமாக வந்து கட் பண்ணுங்கள். மெயினாக வந்து இந்த மெடிக்கல் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, அந்த நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கோச்சிங்காக கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக உதவும். ஏன்னா எல்லாருமே யோசிப்பாங்க, என்ன வெறும் சாப்பாடு ஐட்டமாக கொடுக்கறது மட்டும் உதவி கிடையாது.
இந்த போல சின்ன சின்ன உதவிகள் செய்கிறது வந்துட்டு ஒரு பெரிய உதவியாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியினர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மிதுனம் வந்துட்டு சிவனுக்கும் ரொம்ப பிரியமான ஒரு வீடு. ஏன்னா அதில் திருவாதிரைங்கிற நட்சத்திரம் வந்துட்டு சிவபெருமான நட்சத்திரமே வந்துட்டு இங்கே இருக்குதுங்க. ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு சாப்பாடு அன்னதானம் பண்ணணும். ஓகேங்களா? அந்த சாப்பாடு அன்னதானம் பண்ணுறது வந்துட்டு முன்ன சொன்ன மாதிரி வந்துட்டு இவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் பால் கொடுக்குற மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் ஒரு சத்துணவு கூடத்தில் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா அந்த நாளில் நீங்கள் உபவாசம் இருக்கலாம், பட் குழந்தைங்க அப்படி இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்துட்டு லைஃப் லாங் அந்த அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கும் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு லைஃப் லாங் த்ரூ அவுட்டாக வந்து உங்களுக்கு கொண்டு போகும். ஸோ அன்றைக்கி வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப முக்கியமான விசேஷம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அனாதை சிறுவர்கள், அப்புறம் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளி இந்த மாதிரி இடத்துலலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல போயிட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டு வர்றது இந்த சிவராத்திரி நாளில் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகம். கடகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது தாய்மையை குறிக்கக்கூடிய வீடு இது. ஸோ இவங்க வந்து சிவபெருமானுக்கு வந்து அந்த கோயில்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உழவார பணின்னு சொல்லி சில பேர்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் இவங்க வந்து ஏதோ ஒன்று செய்யும்போது ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒருத்தர் கோயில் வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, பழமையான கோயிலெலாம் எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயிண்டிங் செலவு பண்ண வேண்டியிருக்கு சார், இந்த மாதிரி லைட்டு ஃபேனில் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்குது, இல்லை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு ஒன்று புதுசாக வாங்க வேண்டியிருக்கு, இல்லாட்டி அந்த விளக்குக்கு என்ன ஆலய திருப்பணி அப்படிங்கிறது மெயினாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே வந்துட்டு இந்த காலத்தில் ஒர்க் அவுட் ஆகும்.
அது கடகராசிக்காரர்கள் ஆலய திருப்பணி செய்யணும் இந்த இடத்துல.
ஏன்னா இவங்கக்கிட்ட கொஞ்சம் பொருளாதார வசதிங்கிறது ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதனால் தாராளமாக இவங்க செய்யலாம். ஏன்னா பழைய சிவபெருமானோட ஆலயங்கள் வந்துட்டு கொஞ்சம் சிதிலம் அடைந்த நிலைமையில் இருக்குது, கொஞ்சம் பார்க்க யாருமே பார்க்காத மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. இந்த தஞ்சாவூர் பெல்ட் சைடில் எடுத்திங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் மட்டும்தான் பெரிய அளவில் இருக்குது. மற்ற சுற்றி இருக்கிற பழம் பெருமை வாய்ந்த கோயில்கள்லாம் யாரும் கண்டுக்காமல் இருக்காங்க. அந்த சிவராத்திரி நாளுக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் போய் பார்த்து எதாவது பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சிவபெருமான அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒன்றும் இல்லை, அந்த கோயிலை நீங்கள் சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி ஒரு விளக்கு ஏற்றிட்டு வந்தாலே ரொம்ப புண்ணியங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அறச்செயல்களை செய்யக்கூடிய ராசி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு தேவையான அரசு அதிகார அமைப்பில் இருக்கவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொண்டர்களுக்கு தேவையான சில விஷயங்கள் வந்துட்டு கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டாலே இவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நல்லபடியாகவே கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா இந்த தொண்டர்களே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்துட்டு எனக்கு இன்னும் இவர் எதுவுமே கொடுக்கல, தலைவர் எதுவுமே செய்யலை, நம்ம எதுக்கு தலைவருக்காக உழைக்கணுங்கிற மாதிரி இந்த மென்டாலிட்டி சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க குடும்பத்தில் என்ன தேவை இருக்கோ உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியுமோ அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று செஞ்சுங்க. ஏன்னா நிறைய பேர் தொண்டர்கள் வந்து பயங்கரமாக பாடுபட்டிருப்பாங்க, ஆனால் அதுக்குண்டான ரிசல்ட்ஸுங்கிறது பெருசாக வந்திருக்காது. ஸோ அந்த தொண்டர்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு உதவி பண்ணாங்கன்னா அவங்க லைஃப்பில் வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது இருக்குங்க.
நிச்சயமா. அதாவது சிம்மராசிக்காரர்கள் வந்து அதிகாரத்துல இருப்பவர்கள் அப்படின்றதால அவர்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமா செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து செய்தாலே சிவராத்திரியில வந்து இறை அருள் கிடைச்சிரும் அப்படின்னு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க. ஏன்னா அவங்க மக்கள் சேவையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
தொடர்ந்து அடுத்து
ஏன்னா அரசியல் கட்சி தலைவர் வந்துட்டு அறிக்கை விடுவாங்க, ஒரு போராட்டம் பண்ணணும், இல்லை வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகணும், எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை தான் விடுவாங்க. மீதி எல்லாமே செய்கிற எல்லாமே தொண்டர்கள் தான் செய்கிறாங்க. அந்த தொண்டர்களுக்கு வந்துட்டு எப்படி, ஏன்னா சிவனுக்கு செய்கிறத விட சிவன் அடியார்களுக்கு செய்கிறதா வந்துட்டு சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்துட்டு உங்கள் உயர்மட்ட மேலதிகாரியை நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு இவங்களை முதல்ல நீங்கள் ரெடி பண்ணிட்டாங்கன்னா தான் அங்கே ரெடி ஆகும். இங்கே ரெடி பண்ணாமல் அங்கே ரெடி பண்ணவே முடியாது. ஸோ அதனால் தொண்டர்களை நீங்கள் நல்லபடியாக கவனிச்சிட்டனாலே உங்களுடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்டத்துக்கு போகுங்க இந்த சிவராத்திரி நாளில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி அப்படிங்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இயங்கக்கூடிய அரசு அதிகார மையத்தில் இருக்கவங்களுக்கும் தனியார் நிறுவன ஊழியர்களும் வருவாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்குண்டான ரிசல்ட்ஸ் எதுவுமே கிடச்சிருக்காது. இவங்களுக்கு ஒன்றும் வேணாம், இவங்க பக்கத்தில் இருக்கிற ஏதோ இதுக்கு முன்னாடி ஒரு சிவ ஆலயம், நவ ஜோதிர்லிங்க தலங்கள்னு சொல்லி போட்டு நிறையா இருக்குது. அதில் ஏதோ ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு இவங்க கம்பெனிலேருந்து ஏதோ ஒரு ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுத்து அவங்க அந்த ஸ்தலத்துக்கு கூட்டு போயிட்டு வந்தாலே ரொம்ப நல்லபடியாக இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் இங்கே இருக்காங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்தூரில் வந்துட்டு மகாபலீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு கூட்டு வர்றதுக்கு வந்துட்டு இவங்களால செலவு பண்ணிட்டு அவ்வளோ தூரம் போக முடியாது, ஏன்னா பொருளாதார வசதி இருக்காது. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இந்த மகா சிவராத்திரியில் அதுக்கு முன்னாடி நாளோ இல்லாட்டி அது அடுத்த நாளோ கூட போகலாம். அந்த அமைப்பு வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட நிறுவனமே ஏற்படுத்தி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இவங்களும் ரொம்ப நல்லபடியாக ஒர்க் பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு சின்ன ட்ரிப்பு மாதிரி கூட்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலை இது ஆராதனை பண்ணிட்டு அடுத்து ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்தாங்கன்னா இவங்க குடும்பம் வந்து ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துலாம் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். துலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி வந்து சுக்கிரனோட வீடு. ஸோ பார்வதி தேவியோட முழு அம்சமாக வந்துட்டு இந்த, ஏன்னா மேஷத்துக்கு நேர் ஏழாம் வீடு, மேஷம் வந்து சூரியன் உச்சமாகும் வீடு, இந்த இடத்துல சூரியன் வந்து நீசமாகிற வீடு, சனி பகவான் உச்சம் பெறும் வீடு. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இவங்க வந்துட்டு இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையாட்களுக்கு தேவையான ஒரு மாத மளிகை சாமான் வந்துட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னா இந்த சிவனோட அருள் வந்துட்டு இந்த மகா சிவராத்திரி நாளில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் வீடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்ல ஒரு போஜனம் செய்யக்கூடிய ஒரு இடம். ஸோ அது பண்ணாங்கன்னா இவங்க லைஃப்பில் வந்துட்டு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி அரிசியும் நிறைய பயங்கர விலையில போயிட்டுருக்குது. கடைசிக்கு அரிசியாவது என்னால் மளிகை கடை சாமான் முழுசாக வாங்கி ஒரு மாதத்துக்கு முடியாது சார் அப்படின்னா அரிசியாவது ஒரு 26 கிலோ சிப்பமாவது வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிகம் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது காலபுருஷனுக்கு 8வது வீடு, மேஷத்தோட ஒரு மறைமுக தொடர்புங்கிற மாதிரி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரி ரிலேட்டட்குள்ளே இருக்கவங்க, மூவி ப்ரொடியூசர்ஸ், இது எல்லாமே இந்த லைனுக்குள்ளே வருவாங்க. இவங்க அவங்க சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதை எல்லாமே நோட் டவுன் பண்ணிக்கிட்டு அவங்களோட சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த கோர்ட்டு கேஸு, அதுக்கப்புறம் சில போலீஸ் ஸ்டேஷனில் பஞ்சாயத்து இந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் இருக்கும். அந்த கோர்ட்டு கேஸுகளுக்கு உதவுறதுக்கு இவங்க வக்கீல் ஃபீஸ் கொடுத்தாலே இவங்களோட விஷயம் வந்து நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்கும். டாக்குமெண்டேஷன் விஷயத்துல நிறைய பேர் லாக் ஆகியிருப்பாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மறுபடியும் கிளியர் பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட்டு போடுறப்போ வந்துட்டு சில எழுத்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணாலே சூப்பராக இருக்கும் இந்த சிவராத்திரி இன்னைக்கு.
அடுத்து தனுசு ராசிக்காரர்கள்.
தனுசு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற வாத்தியாரை தாண்டி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற ஒரு நல்ல ஒரு வாத்தியார்களுக்கு அவங்களால ஃபேமிலிக்கு இவங்கனால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அது பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா தனுசு ராசி லக்னமாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூலு காலேஜெல்லாம் நடத்திட்டு இருப்பாங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசனபிள் சேலரியாக தான் இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு சம்பளமாக வாங்குற மாதிரி இங்கே வராது. அதனால் இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்கிறதுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்கனாலே இந்த சிவராத்திரி நாளில் வந்துட்டு இவங்க நல்லாவே டெவலப் பண்ணுவாங்க. இன்னும் 2-3 காலேஜும் சேர்த்து கட்டுவாங்க. ஏன்னா இவங்க டீச்சர் நல்லா பார்த்துக்கிட்டா ஸ்கூல் அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் ஆகிட்டே போகுங்க.
அடுத்து மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசிக்காரர்களை வந்து பார்த்திங்கன்னா இது உழைப்பின் மேன்மையை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ராசி இந்த லக்னத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கணும். இந்த ராசிக்குள்ளே இருக்கிற முதலாளிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு உண்டான மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்துட்டு கவுத்து விட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, இல்லாட்டி ஒரு ஹேண்டிகேப்டு பீப்புளாக அந்த இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான நிதி உதவியும் அவங்களுக்கு தேவையான உபகரணமும் வாங்கி கொடுக்கறது நல்லது. இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி கொடுக்கறது, இல்லாட்டி அவங்க சுயதொழில் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷின் கொடுக்கறது, இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் ஏதாவது படிக்கணும் சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக கோர்ஸ் படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த வேலையெல்லாம் இவங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த சிவராத்திரி ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் சிவராத்திரி வருது. இவங்க அடுத்தடுத்து கண்டினியூட்டியாக பண்ண போகிறது கிடையாது. பட் ஒரு தடவை பண்ணாலும் நல்லபடியாக பண்ணுறது நல்லது.
அடுத்து கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள்.
கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜென்ம சனி காலகட்டத்தில் போயிட்டுருக்காங்க. ஸோ இவங்க நிறைய பரிகாரம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் இந்த சிவராத்திரி காலத்தில். இந்த சிவராத்திரி காலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு அவங்க குடும்ப தலைவிகளுக்கு நல்லபடியாக பாதுகாக்கணும். ஏன்னா அவங்க ஒரு சில விஷயம் கேட்டிருப்பாங்க, இவங்க மறுத்திருப்பாங்க, ஏன் செய்யணும் எதுக்கு செய்யணுங்கிற மாதிரி சில கொஸ்டின்ஸே கேட்டு அவங்கள வந்து ரொம்ப நோவடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அவங்க குடும்ப தலைவி இல்லத்தரசிகளுக்கு அவங்களோட ரெக்குயர்மெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா முதல்ல அதை ஃபுல்ஃபில் பண்ண சொல்லணும். ஏன்னா இவங்க வீட்டிலேயே சரியாக பண்ணாமல் வெளியில் போய் பண்ணாங்கன்னா கெட்ட பேர் தான் உருவாகும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிறத கவனிக்கணும். ஒய்ஃப் நல்லபடியாக கவனிச்சிட்டாலே இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக இருக்கும். ஸோ ஒய்ஃபு தான் இவங்களுக்கு லைஃபே. ஸோ அதை கவனிச்சா போதுங்க.
நிறைவான ராசியான மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் இந்த
மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தான தர்மம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸில் வந்து நிறைய பேர் வந்து டெவலப் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருப்பாங்க. ஸோ இவங்களோட நாலேஜ் வச்சு அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட நாலேஜ், ஐடி ஸ்கில்ஸு, ஈவன் மத போதகர்கள், குருமார்கள், ஆன்மீக வழிகாட்டல்கள் இவங்கெல்லாம் இருக்கிறப்போ வந்து இவங்க தொடர்ந்து இந்த வருஷம் இந்த மகா சிவராத்திரிலேருந்து அடுத்த மகா சிவராத்திரி வரைக்கும் ஒவ்வொரு சிவராத்திரிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் வந்துட்டு இவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆளுங்களுக்கே வந்து நிறைய பேருக்கு சப்போர்ட் தேவைப்படும். படிப்பு விஷயமாவோ இல்லாட்டி ஒரு வழிகாட்டல் சம்மந்தப்பட்ட விஷயமாவோ ஈவன் ஒரு டியூஷன் கூட எடுக்கிற விஷயமாவோ தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு 4 பேரை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு இவங்களோட நாலேஜுக்கு தானம் பண்ணாங்கன்னா இந்த மீனராசினர் ரொம்ப நல்லா இருப்பாங்க இந்த சிவராத்திரி காலத்துலேருந்து அடுத்த சிவராத்திரி வரைக்கும்.
சிவராத்திரியில வந்துட்டு ஒரு விசேஷமா நம்ம போய் 12 ராசிக்காரர்களுமே வந்து விசேஷமா வழிபடக்கூடிய சிவதலம் அப்படின்னு சொன்னா எந்த தலத்துக்கு போய் நம்ம வழிபடலாம்?
சூப்பருங்க. மேஷம்னா திருவண்ணாமலை, சரிங்களா? ரிஷபம்னா திருவானைக்காவல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் வரும். மிதுனம் வந்து காட்டுஸ்தலம் காளாஸ்தி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலை வாசஸ்தலம். இப்போதைக்கு இந்த வெள்ளிங்கிரி மலை ஓப்பன் ஆகிருக்குது. கடகம்ல இருக்கவங்க வெள்ளிங்கிரி போனாங்கன்னா ரொம்ப நல்லது. அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. வெள்ளிங்கிரி கீழே அடிவாரத்தில் கும்பிட்டாலும் ரொம்ப நல்லது. மலை ஏறி போய் அந்த சிவனை போய் சுயம்புலிங்கத்தை கும்பிட்டா இன்னும் பிரமாதமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் அதுவும் வந்து மேஷத்துக்கு சொன்ன திருவண்ணாமலை தான், சிம்மத்துக்கும் திருவண்ணாமலையும் வரும். ஆனால் இங்கே கொஞ்சம் ஒரு டிஃப்ரென்ஸ், இவங்களும் கொஞ்சம் அந்த கண்டகசனி பீரியடில் இருக்கனால பர்வதமலைன்னு ஒரு மலை இருக்குது. ஸோ அந்த மலையில் இருக்கிற சிவன் கோயிலை கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கன்னிகின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு சதுரகிரி மலை, சிவராத்திரிக்கு வந்துட்டு சதுரகிரி மலை போய் இவங்க கன்னி ராசியினர் போய் கும்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். துலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு வேலூரில் இருக்கிற ஜம்பு லிங்கேஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். ஸோ அந்த சிவன் கோயில் கும்பிட்றது இவங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு ஸ்ரீசைலம் இருக்கிற சிவபெருமான் கோயில் கொஞ்சம் தூரம் தான், பரவாயில்ல, போய் தான் ஆகணும். ஏன்னா இந்த காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, கொஞ்சம் லாங் ட்ராவல் போகிற மாதிரி தான் வரும். அப்புறம் தனுசு வீடுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இது ஒரு மலை வாசஸ்தலம் உள்ள ஒரு சிவன் கோயில் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோயம்புத்தூர்லேயே மதுக்கரை மாவட்டத்தில் வந்து மதுக்கரை ஏரியாவில் வந்துட்டு ஒரு கோயில் இருக்குது, சிவபெருமான் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மலை மேலே இருக்கிற சிவன் கோயில் போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஸ்ட்ரைட்டாகவே வந்துட்டு கைலாயமலை போகிறது ரொம்ப நல்ல விசேஷம், ரொம்ப விசேஷம். அட்லீஸ்ட் அது முடியாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ரிஷிகேஷுங்கிற ஊரில் வந்துட்டு போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்துட்டு எல்லா ஊர் மக்களும் பார்ப்பாங்கங்கிறனால வந்துட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்கவங்க அங்கே போயிட்டு வரலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம் அப்படின்னு வரும். கும்பம் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா கடல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயில் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு முருடேஸ்வர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கும், சிவன் கோயில். அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மீனம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதுவும் வந்துட்டு ஒரு கடல் சார்ந்த ஒரு ராசி தான். பட் இந்த இடத்துல வந்துட்டு ஆற்று படுகைகள் சார்ந்த ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயில் அப்படிங்கிறத கொண்டு வரணும். அப்படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேவதானப்பட்டி மூங்கிலானி காமாட்சியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயில் வரும். ஸோ அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரப்போ இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். பட் பொதுவாக வந்து இது 12 ராசிகளுக்கு ஒரு ஏற்ற ஸ்தலமாக வந்து சொல்லியிருக்கேன். இது உங்கள் சிவராத்திரி மகா சிவராத்திரியில் ஏதோ ஒரு மகாசிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வரலாம். இந்த சிவராத்திரி மட்டும் இல்லை, மகாசிவராத்திரி காலத்தில் எந்த இதுலாலும் போயிட்டு வரலாம்.
மாதங்கள் வர்றது.
இது போக வந்துட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற இப்போ சிவன், என்னால் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியாது சார் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு கும்பிடலாம், தப்பு இல்லை. பட் இது வந்து ஒரு அடிஷ்னல் போனஸாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள்.
நிச்சயமாக. அதாவது சொல்லுவார்கள், சிவன் வந்து சீக்கிரத்துல வரம் அருள மாட்டார் அப்படின்ற மாதிரி கூட சில விஷயங்கள்லாம் சொல்லுவாரு. ஆனா இந்த மகா சிவராத்திரியில வந்து சிவனை வணங்கினா அதற்கான அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இன்ன வரைக்குமே நம்பிட்டு இருக்காங்க. சிவராத்திரியில என்னென்ன தான தர்மங்கள் செய்யணும், எந்தெந்த கோவில்கள்ல எந்தெந்த ராசிக்காரர்கள் வழிபடணும் அப்படின்றத வந்து எங்களுடைய ibc bakthi வியூவர்ஸுக்கு வந்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. சிவராத்திரி அன்றைக்கு அவர்கள் அந்த வழிபாடு செய்யறதுக்கு அவர்களுக்கும் அந்த அனுகூலம் கிடைக்கணும். இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணல் கொடுத்த இந்த நேரத்தை தந்த இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் நன்றி சார்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. எல்லாரும் நல்லா இருப்பாங்க இந்த சிவராத்திரியில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பூஜை செய்யப்பட்ட கருங்காலி மாலைகள் வாங்க அணுகவும் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
வி. துரைராஜ் தயாரிப்பில் புறா பந்தயத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் பைரி. திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.